Surah As Saf உடைய 9வது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசியாக இந்த இஸ்லாத்தை பாதுகாக்கிறது, உலகத்தில் இருக்கும் அனைத்து மதங்களை விட இஸ்லாத்தை உயர்த்துவது அல்லாஹுடைய கடமை என்ற விடயத்தை அல்லாஹ் பேசிட்டு, இன்றைய நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரியதொரு வியாபாரத்தை அல்லாஹ் முஸ்லீம்களுக்கு படித்து தாரான்.
சொல்லுங்க. ஆ ரைட்.
அல்லாஹ் ஆயத்துடைய ஆரம்பத்திலே கேட்கிறதும் அவ்வாறுதான் கேள்வியையும் கேட்கிறார். அல்லாஹ் கேட்கிறார், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, மூமீன்களை பார்த்து மட்டும் அல்லாஹ் கேட்கிறான் இந்த கேள்வி. யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரா, உங்களுக்கு ஒரு வியாபாரத்தை அறிவிக்கட்டுமா? அல்லாஹ் என்ன கேட்கிறார்? ஒரு வியாபாரம். ஏனென்றா மனிதனுக்கு வியாபாரம் என்றா மனிதனுக்கு ஆசை வரும். மனிதனுக்கு ஆசையை காட்டுறதுக்காக அல்லாஹ் இந்த கேள்வியை கேட்கிறார். ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரா, ஈமான் கொண்டவர்களே உங்களுக்கு ஒரு வியாபாரத்தை அறிவிக்கட்டுமா? அப்ப அல்லாஹ் கேட்கிறது ஈமான் கொண்டவர்களிடம். ஈமான் இஸ்லாத்துக்கு மேல, இஸ்லாத்துக்கு மேலதான் ஈமான். ஈமான் உள்ளவர்களிடம் அல்லாஹ் கேட்கிறான், ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரா, ஒரு வியாபாரத்தை உங்களுக்கு நான் படிச்சு தரட்டுமா? என்ன வியாபாரம்? துன்ஜீக்கும் மின் அதாபின் அலீம், நொம்பலம் தரும் வேதனையிலிருந்து உங்களை பாதுகாக்கும் வியாபாரம். எதிர்காலத்தில் கியாமத்தில் மிக கஷ்டமான ஒரு நாள் வரப்போகிறது. அந்த வேதனையை விட்டும் உங்களை பாதுகாக்கிற வியாபாரம். என்ன வியாபாரம் அது? அல்லாஹ் வியாபாரத்துடைய என்ன வியாபாரம் என்பது அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார்.
துமினூன பில்லாஹி வ ரசூலிஹி. வியாபாரத்துல முதலாவது என்ன தெரியுமா? அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொள்ளும். இதுதான் முதல் வியாபாரம். முதல் வியாபாரம் என்ன? துமினூன பில்லாஹி வ ரசூலிஹி. அல்லாஹ்வையும் ரசூலையும் நம்பும். அல்லாஹ்வை கண்டதில்லை நாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையும் பார்த்த யாரும் எங்கள்கிட்ட இல்லை. இப்ப ரெண்டு பேரையும் பார்க்காம நம்பணும். இது முதல் வியாபாரம். துமினூன பில்லாஹி வ ரசூலிஹி. இரண்டாவது வியாபாரம் வதுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையில் தியாகங்கள் செய்யும். யார பாதையில? அல்லாஹ்வுடைய பாதையில முஜாஹதா, கஷ்டம், பிரச்சினை, தியாகங்கள் செய்யணும், முஜாஹதா செய்யணும். ரெண்டும் தான் வியாபாரம். கேட்கறதுக்கு லேசா இருக்குது வியாபாரம். முதலாவது வியாபாரம் ஈமான், அல்லாஹ்வையும் ரசூலையும் நீங்க நம்பணும். இரண்டாவது வதுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் முயற்சி செய்யணும், கஷ்டப்படணும். எதால? ரெண்டு விடயத்தால். முதலாவது பிஅம்வாலிக்கும், பிஅம்வாலிக்கும், உங்களுடைய செல்வங்களால். உங்களோட செல்வத்தை அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கும். இது ஆகப்பெரிய கஷ்டம், ஆகப்பெரிய கஷ்டம் அது. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பொருளை நான் அல்லாஹ்வுக்கு என்று செலவழிக்கிறதா, அது கஷ்டம். இது முதல். இரண்டாவது வஅன்ஃபுசிக்கும், உங்களுடைய உயிரால், உடம்பால், ரெண்டாலையும் நீங்க தியாகம் செய்யணும். அல்லாஹ் சொல்றார் பிஅம்வாலிக்கும் வஅன்ஃபுசிக்கும், உங்களுடைய செல்வங்களாலும் உங்களுடைய உயிராலும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது ஆக கஷ்டமான. அல்லாஹ் சொல்றார், இவ்வாறு செய்வது ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ. நீங்கள் அறிவுடையவர்களாக இருந்தால் உங்களுக்கு இந்த வியாபாரம் சிறந்த வியாபாரம். செய்வோமா வியாபாரத்தை? இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வே சொல்லித்தாரா இந்த வியாபாரத்தை செய்ய.
வியாபாரத்துக்குரியது ரெண்டே ரெண்டு தான். முதலாவது அல்லாஹ் ரசூலை ஈமான் கொள்றது, ரெண்டாவது உடம்பாலையும் பொருளாலையும் மார்க்கத்திற்காக பாடுபடுறது. இவ்வளவுதான். ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ. சரி, இந்த வியாபாரத்தை செஞ்சா என்ன லாபம்? வியாபாரம் பண்ண லாபம் இருக்கணுமா இல்லையா? வியாபாரம் பண்ணினா இப்ப தஃப்சீர் ஓதுறோம், குர்ஆன் ஓதுறோம், லாபம் இருக்கணுமா இல்லையா? அல்லாஹ் லாபத்தையும் சொல்ற. முதலாவது லாபம் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். முதல் லாபம் உங்களோட முழு பாவமும் மன்னிக்கப்படும். முதல் லாபம் என்ன?
பாவம் மன்னிக்கப்படும்.
முழு பாவம் என்ன செய்யப்படும்?
மன்னிக்கப்படும்.
மன்னிக்கப்படும். இது முதல் லாபம். யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். இரண்டாவது லாபம் என்ன? வயுத்கில்கும் ஜன்னாத் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார். உங்களை சொர்க்கத்துக்குள் நுழைவிக்கப்படும். இரண்டாவது லாபம். அவ்வளவு போதுமே. சொர்க்கத்துக்குள்ள நுழைவிக்கிறது போதுமே. எவ்வாறான சொர்க்கம்? தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார். கீழால் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்குமா? சொர்க்கத்துக்கு என்ன ஓடுமா?
ஆறுகள்.
ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சுவர்க்கம். அடுத்தது வமசாகின தய்யிபா. கீழால் ஆறு ஓடுறது மாத்திரமல்ல, இந்த வியாபாரத்தை செஞ்சீங்கண்டா வமசாகின தய்யிபா, மனமான வீடுகள் சொர்க்கத்தில். தய்யிபான என்ன?
மனமான
மனமான வீடுகள். அதுவும் எந்த சொர்க்கத்தில்? ஃபீ ஜன்னாத்தி அத்ன். என்ன சொர்க்கத்தில்?
அது என்ற சொற்கள்.
அதுன் என்ற சொர்க்கத்தில். ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ. அதுதான் பிரம்மாண்டமான வெற்றி. அதுதான் பிரம்மாண்டமான வெற்றி.
பிரம்மாண்டமான வெற்றி.
எதான் எது பிரம்மாண்டமான வெற்றி?
சொர்க்கம்.
ஜன்னத்து அதுன்னு அடைகிறது. சகோதரர்களே, வாழ்க்கை என்ற இந்த கட்டத்துக்குள்ள நாங்க முயற்சி பண்ணி அது என்ற சொர்க்கத்தை அடைகிறவங்களாக மாறோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சூரத்துல் பையினாவுடைய தஃப்சீர் ஓதும் பொழுது நாங்க பிற்காலத்துல ஒரு நாளைக்கு ஜன்னத்து அதுனை பத்தி பேசுவோம் என்று நாங்க விட்டிருந்தோம். கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு ஜன்னத்துல் அதுனை பத்தி இன்றைக்கு தான் நாங்க தேட போறோம்.
ஜன்னத்து அதன் என்ற சொர்க்கம் என்றால் என்ன? இந்த அதன் என்ற சொர்க்கம் இந்த தியாகிகளுக்கு அல்லாஹ் வைத்திருக்கின்றார். எல்லாருக்கும் அல்ல. சிலர் கனவு காண்றது சொர்க்கத்துக்கு போறது. சகோதரர்களே, கனவுல சொர்க்கம் போகவும் முடியாது, நினைவுல சொர்க்கம் போகவும் முடியாது, தியாகம் செய்யாவிட்டால். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தூங்கிட்டு இருந்தேன், ரெண்டு மலக்குகள் என்ன அழைத்து சென்றார்கள், சொர்க்கத்தை காட்டினார்கள். அதுதான் அதுன் என்ற சொர்க்கம். நபி அவர்கள் அதுன் என்ற சொர்க்கத்தை கனவுல பார்த்தார்கள். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நடாத்தி கொண்டிருந்தார்கள். சூரிய கிரகணத்துடைய தொழுகை தொழுது கொண்டிருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கை முன்னால் சென்றது. இவ்வாறு முன்னால் செல்கிறது. சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், வித்தியாசமான ஒரு நிகழ்வு தொழுகையில பார்த்தோமே, தொழுது கொண்டிருக்கும் பொழுது அப்படியே கையை நீட்டி நீட்டி ஏதோ பிக்கிறத போல நீட்டி நீங்களே. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு சுவர்க்கம் காட்டப்பட்டது. சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய திராட்சை கொலை ஒன்றை எடுப்பதற்காக கையை நீட்டினேன், அப்படியே மறைக்கப்பட்டு விட்டது. அந்த திராட்சை கொலையை நான் எடுத்து தந்திருந்தால் கியாமத் வரை நீங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்திருப்பீர்கள். நபி அவர்கள் தக்பீரை கட்டினா சொர்க்கத்தை பார்க்க. இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நிலைமை. சகோதரர்களே, இந்த ஜன்னத்து அதுன் என்பது என்ன? ஏனென்றால் தேட்டம் உள்ளவங்க வந்திருக்கிறீங்க படிக்கிறதுக்காக. இன்னும் நீங்க மார்க்கத்துக்காக செலவழிப்பீங்க, இன்னும் நீங்க கஷ்டப்படுவீங்க மார்க்கத்துக்காக. இதை விளங்கினா இந்த அதுன் என்ற சொர்க்கத்தை பத்தி மட்டும் அல்லாஹ் குர்ஆன்ல 11 இடங்கள்ல தெளிவுபடுத்துறார். எத்தனை இடங்கள்ல? ஒரு ரெண்டு இடத்துல இல்ல. ஏனென்றா இந்த காலம் உங்களுக்கு தெரியும், மார்க்கத்தை பின்பற்றுறது உள்ளம் கையில நெருப்பு தணலை வச்சுக்கிறத போல் லேசில். உலமாக்கள்கிட்ட கேட்கப்பட்டதாம், நெருப்பு தணலை கையில வைக்கிறத போலையா மார்க்கத்தை பின்பற்றுறது? அல்லது இன்னொரு காலம் வரும், காலையில முஸ்லிமாக இருப்பான், மாலையில காபிராக மாறுவான். சொன்னாங்களா உலமாக்கள், நெருப்பு தணல கையில வைக்கிற காலம் முடிந்து விட்டது. இது எப்படிப்பட்ட காலம் தெரியுமா? காலையில முஸ்லிம், மாலையில காபிர். இந்த காலத்துல இஸ்லாத்தை பின்பற்றுறதாக இருந்தா எவ்வளவு கஷ்டம்.
கஷ்டப்படணும் சகோதரர்களே. எதற்காக? எந்த சொர்க்கத்தை அடையிறதுக்கு?
அது அது.
ஜன்னத்து அதுன். அல்லாஹ் ஜன்னத்துல் அதுனை பற்றி மாத்திரம் குர்ஆனில் 11 ஆயத்துகள் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார். முதலாவது சூரத்து தௌபா 72வது ஆயத். அல்லாஹ் எங்களுக்கு வாக்கு தாரார். وَعَدَ اللَّهُ الْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا وَمَسَاكِنَ طَيِّبَةً فِي جَنَّاتِ عَدْنٍ وَرِضْوَانٌ مِنَ اللَّهِ أَكْبَرُ ذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ. அல்லாஹ் சொல்றார், உங்களுக்கு நான் வாக்கு தாரேன். யாருக்கு தாரா வாக்கு? மூமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும். உங்களுக்கு தார வாக்கு என்ன தெரியுமா? நீங்க உலகத்துல கஷ்டப்படுங்க, மார்க்கத்துக்காக வாழுங்க, இஸ்லாத்துக்காக பணத்தை செலவழிங்க.